வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. தேகம் அப்படின்னாலே அது சந்தேகம்தான். அதனால் தேகத்தை நம்ம முழுக்க நம்பக்கூடாது. அது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆயிரும். ஏன்னா இது ஐம்பூத மயக்கம்தான் இந்த தேகம். உலகத்திலேயே தமிழர்கள் தான் ஆதி இலக்கண நூல் வைத்திருப்பவர்கள். அதான் தொல்காப்பியம். அதிலேயே அழகாக சொல்லியிருப்பார், நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு. நிலம்னா நிலம், தீனா நெருப்பு, நீர்னா தண்ணி, வழினா காற்று, விசும்புன்னா ஆகாயம். இந்த அம்சம் வானொலி, ஆகாய அம்சம், அது ஆகாச வாணின்டுவோம். ரேடியோ வேவ்ஸ் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பேர் விசும்புன்னு பேர். அப்போ நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். இது ஒரு சூத்திரம், தொல்காப்பிய சூத்திரம் 635 பொருளதிகாரத்தில். அப்போ இது 5 பூதத்தோட கூட்டு. ஓகே, இந்த 5 பூதமும் ஒம்பது ஓட்டை போட்டு இது வேலை பார்த்துட்ருக்கு. இதை வச்சு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கையை தான் நானுன்னு சொல்லி நம்ம பேரை வச்சுக்கிட்டு நாம் ஏதோ அனுபவிச்சிட்ருக்கோம். அந்த அனுபவமும் மயக்கம்தான். நாக்கில் போக தண்ணியும் தான் ருசி. அது கடந்த உடனே அவ்வளோதான், முடிஞ்சு போகும். திரும்ப அதை நினைக்க முடியாது. அதனால் ஐம்பூத மாயையாகிய இந்த தேகத்தை எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் என்ற சந்தேகத்தோடு தான் பார்க்கணுமே தவிர ரொம்ப நம்ப முடியாது. என்ன சார் நீங்கள் அப்படியே தேகத்தை அப்படி வச்சுக்கலாம் இப்படி வச்சுக்கலான்னு ரொம்ப நிறையா சவால்லாம் விட்டீங்க, இப்போ என்ன சந்தேகன்றீங்கன்னா, இதை சந்தேகம் இல்லாத தேகமாகவும் மாற்றலாம். அதுக்குரிய மெத்தடத்தான் ஆதி காலத்துலேருந்து 1000 எபிசோடாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுதான். ஆனால் நீங்கள் எல்லாம் கேட்குறீங்களே தவிர முழுக்க அதை பின்பற்றீங்களான்னு சொல்ல முடியாது. அதனால தான் உங்களுக்கு நோய்கள், நொடிகள், எமர்ஜென்சி எல்லாம் வரும். இந்த எமர்ஜென்சி வராத நிலையை நீங்கள் அடையலாம்.
அச்சமற்ற நிலை, மரண பயமற்ற நிலை, அதை அடையலாம். அதை சொல்கிறது தான் என்னோடய வேலை. அச்சமற்ற நிலையை அடைவது. சந்தேகமாகிய தேகத்தை எப்படி ஒரு நிரந்தர தேகமாக இதை வைத்திருந்து நாம் அதை விட்டு விலகிச் செல்லும் அந்த சமாதி நிலையை எப்படி எய்துவது அப்படின்ற விஷயத்தை சொல்கிறது தான் ஐயாவோட நோக்கம். சரி சார், அப்படி சந்தேகமில்லாத தேகமாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நாங்கள் சொல்கிற மெத்தடெல்லாம் கேட்டு, நாங்கள் சொல்கிற அந்த உபதேசங்களை கேட்டு செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்று தன் உணர்வு பெறணும், சுயம் பிரகாசம் அடையணும். இந்த சுயம் பிரகாசம் அடையும் போது உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். இந்த விழிப்புணர்வு வந்த உடனே ரெண்டு விஷயத்தோட பேசணும். என்ன ரெண்டு விஷயம்? உன் தேகத்தோட பேசணும். இதுக்கு அத்தாரிட்டி இறைவன், அவரோட பேசணும். ஈசனோட பேசணும், தேகத்தோட பேசணும். ரெண்டுமே பதில் சொல்லும். ரெண்டுக்குமே மொழி மௌனம்தான். லாங்குவேஜில் பேச நினைக்காதீங்க. நீங்கள் லாங்குவேஜில் கேள்வி கேட்கலாம், விஷயத்தை சொல்லலாம். தேகமும் பதில் சொல்லும், ஈசனும் பதில் சொல்லுவார். அது மௌன மொழியாக தான் வரும். அந்த மௌனத்தை கேட்கக்கூடிய பழக்கத்தை பெறணும். நீங்கள் மௌனத்திலிருந்து நல்ல விபாசனா மாதிரி தவத்தில் போய் நல்லா ஆழ்ந்த மௌனத்திலிருந்து பழகிட்டிங்கன்னா அந்த மௌன மொழின்றது என்னன்னு தெரிஞ்சிடும். அப்போ அந்த மௌன மொழியில் தேகம் பேசுகிறதையும் கேட்கணும், ஈசன் பேசுகிறதையும் கேட்கணும். தேகம் சொல்லும், இது சரி வராது, நீ இப்படி பண்ணிக்க அப்படி பண்ணிக்க அப்படின்னு சொல்லும். ஈசனை அங்கேருந்து சொல்லுவார். ஐயா இடையில ஒரு தடவை சில பிரச்சனைகள் வந்துச்சு. என்ன ஒரே இல்லை, யூரினில் பிளட்டு போச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை பற்றி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அதை என் தம்பி சொன்னார், நீங்கள் தண்ணி குடிச்சிருக்க மாட்டேன்னு என்ன மாதிரி இருக்குது, அதனால் அது வந்து ரத்தத்துலேருந்து ஓட்டை போட்டு ரத்தத்து வழியாக கழிவை வெளியேற்றிருக்கு, தண்ணி பத்தலைன்னு அர்த்தம், தண்ணி நிறையா குடி. அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ஓகே ரைட்டு. இப்போ இதை மற்றவங்ககிட்ட நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுன்னு போய் டாக்டர்கிட்ட நின்றுருந்தால் எல்லாம் கீமோதெரப்பி பண்ணி நேராக ஐயா மேலே அனுப்பியிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரியும், தேகத்தோட பேசினேன், ஈசன்கிட்ட பேசினேன். ஈசன் சொல்லிட்டாரு, அதான் தண்ணி குடிக்கலன்னு சொல்லிட்டான்ல, போ தண்ணியை குடி சரியாயிருன்ட்டாரு, சரின்ட்டேன், ஓகே. அப்புறம் எடை எப்போயாவது அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கேட்டேன்னு சொன்னார், ஏண்டா பொம்பளைங்க மாதம் 3 நாள் 4 நாள் அந்த ப்ரைவேட் பார்ட் வழியாக ப்ளட்டு வரதை பார்த்துக்கிட்டு அவங்க பொறுமையாக இருக்காங்க, உனக்கு அது வழியாக வருதுன்னா ஏன் இவ்வளோ பதறேன்னாரு. ஐயோ பதறதுன்னா வலிக்குதான்னு கேட்டார். வலிக்கலை. ஏதாவது உபாதை இருக்குது? உபாதையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஏன் யூரினில் அது வருது? வந்துட்டு 4 நாளைக்கு கழிவை வெளியேற்றுறது அப்புறம் சரியாயிரும், அவ்வளோதான். அது ஏன் பெருசாக அப்படின்னாரு. அதில் வந்து சரி விட்டுட்டேன். சரி அதை கண்டுக்க வேண்டாம், வரும் போகும் அப்படின்னு. பெண்களுக்கு எப்படி வருதோ அது மாதிரி சிவாம்சம்னா சும்மா நினச்சி அர்த்தநாரி பெண் அம்சத்துக்குரிய பிரச்சனையும் வரும், அதெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு. அவர் சொல்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும். அதை உங்கள்கிட்ட ரொம்ப பகிர முடியாது. நீங்கள் பேசும்போது தான் ஓ அப்படியான்னு எல்லாம் இப்படி கிண்டலும் கேலியும் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஒன்றும் சீரியஸ்னஸ்ஸே இருக்காது. ஈசனை பொறுத்தளவில் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், அவ்வளோதான். ஓகே. அதனால் ஏன் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அந்த தேகத்தை நீங்கள் பேசணும், ஈசனோட பேசணும். என்ன பிரச்சனைலாம் அவர்கிட்ட சொல்லணும். அவர் அங்கேருந்து ரிப்ளை கொடுப்பார், இந்த மாதிரி பண்ணு சரியாயிரு அப்படின்னு. நீங்களாம் தம்மா அடிப்பேன், ஆனால் லங்ஸில் பிரச்சனை வரக்கூடாது அப்படிலாம் நோ. நல்லா இறைச்சியை திம்பேன், பிரியாணியாக திம்பேன், அப்புறம் ஓசி பிரியாணி கொடுத்தேன்னா நாக்கை தொங்க போட்டு போவேன் போ. ஆனால் அதுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். கொழுப்பு அடைக்கும், ஹார்ட் அட்டாக் வரும், எல்லாம் வரத்தான் செய்யும். மாமிசத்தை விட முடியாதுன்னா நீ வந்து ஹார்ட் அட்டாக்கை நீ ஏற்றுக்கிடத்தான் வேணும். அதனால் உணவு முறையில் நாங்கள் சொல்கிற ஒழுங்கை நீங்கள் பின்பற்றணும். 1, கழிவு வெளியேற்றத்தில் கவனமாக இருக்கணும். 2, நாங்கள் சொல்கிற தெரப்பீஸ் பயிற்சி. இப்போ இந்த புத்தாண்டு பயிலரங்களை கூட நான் தெரப்பீஸ் சொல்லி கொடுத்தேன். எல்லாம் தட்டு வர்மம்னு சொல்லி கொடுத்தேன். அந்த வர்ம கலையெல்லாம் சும்மா சாதாரண விஷயந்தான். கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லா எஃபெக்ட் இருக்கும். அதை ஒரு நாள் பயிலரங்களையும் சொல்கிறேன், தட்டு வர்மத்தை சொல்லிக் கொடுத்தேன், யூடியூப்லேயும் அதை போட்டு காமிப்பேன். அதை படிச்சுக்க ஒரு பயிற்சி பண்ணணும். அப்புறம் ஈசனை ஓய்வு நேரத்திலெல்லாம் ஜபம் பண்ணி மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிச்சுக்கிட்டே மந்திரம் சொல்லணும். மூச்சு மந்திரமே இணைஞ்சிடணும். தீர்க்க ஜபா நிலைன்னு அதை சொல்லுவார் பண்டிட் கண்ணையா யோகி. இந்த தீர்க்க ஜபா மெத்தடில் இழுக்கும்போது ஓம், விடும்போது நீ விரும்புகிற மந்திரம், அவ்வளோதான். அப்படி பழகணும். விபாசனால மூச்சை கவனிங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஐயா சொல்கிறேன், அதை படித்து கேட்க, மூச்சை கவனிக்க படிச்சுட்டு அப்புறம் அந்த மந்திரத்தோடு கலந்து விடு, எஃபெக்ட் நல்லாயிருக்கும். மூச்சை கவனிக்கணும். அப்புறம் உடம்போட உணர்வுகள்லாம் கவனிக்கிறது. அப்போ உணவு, கழிவு வெளியேற்றம், பயிற்சிகள், சிறு சிறு யோக பயிற்சிகள், வர்ம பயிற்சிகள், அப்புறம் மூச்சை கவனிக்கும் தியானம், ஜபம், அது மாதிரி உடல் உணர்வுகளை கவனிக்கணும். ஈசன்ட்டையும் தேகத்திட்டையும் பேசிக்கிட்டே இருக்கணும். மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தால் அது உங்களுக்கு ரிப்ளை சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இதுவே சொல்லிடும், இதை சாப்பிடாத, இதை இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணுன்னு தேகம் ஒரு மௌன மொழியில் உங்களுக்கு சொல்லும். அது ஈசன் வழியாக தான் வரும். ரெண்டு பேசுகிறதும் ஒன்று தான். அவர் ஈசன் தேகத்து வழியாக தான் பேசுவார். அதை நீங்கள் கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எமர்ஜென்சி இல்லாத வாழ்க்கை.
இப்போ நாங்கள்லாம் இருக்கேன்னா நாம் 40 வருஷம் ஆச்சு. எந்த நாள்லையும் எந்த பிரச்சனைக்காகவும் எந்த ஆஸ்பத்திரிலையும் போய் காட்ட வேண்டிய தேவையோ செக்கப் பண்ண வேண்டிய தேவையோ எனக்கு இருந்ததில்லை. அதைத்தான் உங்களுக்கு சிவசிச்சவை கையேட்டில் என்னென்ன மருத்துவத்தை ஃபாலோ பண்ணணும், வெற்றி நிச்சயம் புத்தகத்தில் எல்லாத்துலேயும் கிளியராக சொல்லியிருக்கேன். படித்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு எமர்ஜென்சி இல்லாத வாழ்க்கையை வாழணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னா இந்த சமாதி யோகம்ன்றது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வாருங்கள், வெற்றி நிச்சயம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.